Meenakshi Medical College Hospital and Research Institute, Kanchipuram. Accredited A plus by N A C. ரஷ்யாவிடமிருந்து அதிநவீன எஸ் நானூறு பாதுகாப்பு கவசத்தை வாங்க கடந்த இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு மத்திய அரசு ஒப்பந்தம் செய்தது. இதன்படி ஐந்து எஸ் நானூறு பாதுகாப்பு கவசங்களை russia வழங்க வேண்டும். இதுவரை மூன்று எஸ் நானூறு பாதுகாப்பு கவசங்கள் ஒப்படைக்கப்பட்டுள்ளன. இவை பாகிஸ்தான் மற்றும் சீன எல்லைப் பகுதிகளில் நிறுவப்பட்டிருக்கிறது. மீதமுள்ள இரண்டு எஸ் நானூறு பாதுகாப்பு கவசங்கள் அடுத்த ஆண்டுதான் இந்தியாவிடம் ஒப்படைக்கப்படும் என்று கூறப்படுகிறது. கடந்த சில நாட்களாக இந்தியா பாகிஸ்தான் இடையே கடும் மோதல் நடந்து வருகிறது. இந்த நிலையில் இந்திய விமானப்படையின் எஸ் நானூறு பாதுகாப்பு கவசங்கள் பாகிஸ்தான் ஏவுகணைகளை நடுவானில் துவம்சம் செய்து வரும் செய்திதான் தீயாய் பரவி வருகின்றன. எஸ் நானூறு வான் பாதுகாப்பு கவசத்தில் ninety one N six E ரக ரேடார் பொருத்தப்பட்டுள்ளது. இந்த ரேடாரின் மூலம் ஆயிரம் கிலோமீட்டர் தொலைவு வரை இலக்குகளை கண்காணிக்க முடியும். நான்கு வகையான ஏவுகணைகள் எஸ் நானூறு கவசத்தில் பொருத்தப்பட்டுள்ளன. மிக நீண்ட தொலைவு பாயும் ஏவுகணைகள் நானூறு கிலோமீட்டர் தொலைவு வரையிலான வான் இலக்குகளை மிக துல்லியமாக தாக்கி அழிக்கும். எனினும் அறுநூறு கிலோமீட்டர் தொலைவு வரை கூட இந்த ஏவுகணைகள் சீறி பாயும் திறன் கொண்டவையாகும். ஒரே நேரத்தில் நூற்று அறுபது வான் இலக்குகளை எஸ் நானூறு கவசத்தால் கண்காணிக்க முடியும். ஒரே நேரத்தில் எழுபத்தி இரண்டு வான் இலக்குகளை துல்லியமாக குறிவைத்து தாக்க முடியும். இதன்படி போர் விமானங்கள், ஏவுகணைகள், ட்ரோன்களை ஒரே நேரத்தில் எஸ் நானூறு தாக்கி அழிக்கும். குறிப்பாக முப்பது கிலோமீட்டர் உயரத்தில் பறக்கும் ட்ரோன்களையும் நடுவானில் இடைமறித்து அழிக்கும் திறன் கொண்டது. ஒரே ஏவுகணை மூலம் இரு இலக்குகளையும் தாக்கி அழிக்கும். எஸ் நானூறை எந்த இடத்துக்கும் எளிதாக கொண்டு செல்ல முடியும். கடந்த எட்டாம் தேதி காஷ்மீர், பஞ்சாப், குஜராத், ராஜஸ்தான் ஆகிய இந்திய மாநிலங்களில் உள்ள பதினைந்து நகரங்களை குறிவைத்து பாகிஸ்தான் ராணுவம் ஏவுகணைகளை வீசியது. அனைத்து ஏவுகணைகளையும் எஸ் நானூறு பாதுகாப்பு கவசத்திலிருந்து சீறி பாய்ந்த ஏவுகணைகள் நடுவானிலேயே இடைமறித்து அழித்தன. பாகிஸ்தானின் ஒரு ஏவுகணை கூட இந்தியா மீது விழவில்லை. எஸ் நானூறு வான் பாதுகாப்பு கவசத்துக்கு இந்திய விமானப்படை சுதர்சன சக்கரம் என்று பெயரிட்டிருக்கிறது. இது இந்தியாவின் அசைக்க முடியாத பாதுகாப்பு அரணாக விளங்குகிறது. இது இப்போது உள்ள பதற்றமான சூழலில் மிகப்பெரிய உதவியை செய்து வருகிறது.